நெல்லை மாவட்டம் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆனை பெருந்திருவிழா பிரசித்தி பெற்ற திருவிழாக்களில் ஒன்றாகும். நாற்பத்தெட்டரை நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் தொடக்க நிகழ்வாக நெல்லையப்பர் திருக்கோவில் வடக்கு திசையில் அமைந்துள்ள ஊர்காவல் தெய்வமான ஸ்ரீ பிட்டாபுரத்தி அம்மன் திருக்கோவில் திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. நெல்லையப்பர் ஆணை பெருந்திருவிழாவின் முதல் திருவிழாவான இந்த திருவிழா கொடியேற்றத்தை முன்னிட்டு நேற்று மாலை அங்குரார்ப்பணம், மிட்சங்கீரணம், ரக்ஷபந்தனதும் நடைபெற்றது. இன்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு அம்பாளுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து புண்ணியாக வாசனம், கும்ப பூஜைகள் நடைபெற்றதும் கொடிப்பட்டம் வீதியுலா நடைபெற்றது. தொடர்ந்து கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்று காலை ஒன்பது முதல் பத்து மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், பால் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பிட்டாபுரத்தி அம்மன் கோவில் திருவிழா இன்று தொடங்கி பத்து நாட்கள் நடைபெறும். திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக ஆறாம் திருநாள் சிம்ம வாகனத்தில் அம்பாள் வீதி உலா வருகின்ற பதினேழாம் தேதியும், ஒன்பதாம் திருநாளான இருபதாம் தேதி திருத்தேரோட்டமும், பத்தாம் நாள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் நாள் நெல்லையப்பர் திருக்கோவில் பொற்றாமரை குளத்தில் தீர்த்தவாரியும் நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை நெல்லையப்பர் திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்திருக்கின்றனர்.
திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் கீழநத்தம் என்னும் சிற்றூர் அமைந்துள்ளது. இங்கு பழமையும் பெருமையும் வாய்ந்த ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் அமைந்துள்ளது. மேலும் இத்திருக்கோவிலில் செங்கமலவள்ளி தாயார், ஆண்டாள், விஸ்வக்சேனர், பெரியாழ்வார், உடையவர் என்று அழைக்கப்படும் சுவாமி ராமானுஜர், வேதாந்த தேசிகர் ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ராமானுஜருக்கு சித்திரை பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு சுவாமி ராமானுஜரின் ஆயிரத்தி ஏழாம் ஆண்டு திரு அவதார உற்சவம் கடந்த மூன்றாம் தேதி தொடங்கி பத்து தினங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
தினமும் காலையில் திருமஞ்சனம் மற்றும் இரவில் பல்வேறு வாகனங்களில் வீதி புறப்பாடு நடைபெற்றது. பத்தாவது திருநாளான இன்று அவரது ஆயிரத்து ஏழாம் ஆண்டு திரு அவதார தினமான சித்திரை திருவாதிரையில் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தை பூஜைகள் நடைபெற்றன. முதலில் சுவாமி ராமானுஜருக்கு நவகலச திருமஞ்சனம் நடைபெற்றதைத் தொடர்ந்து சுவாமி ராமானுஜர் காவி வஸ்திரத்தில் தாமிரபரணி நதி தீர்த்தத்திற்கு எழுந்தருளினார். ஆற்றின் நடுவில் அமைக்கப்பட்ட பீடத்தில் பால், தயிர், தேன், இளநீர், வாசனை பொடி, மஞ்சள், சந்தனம் ஆகியவை கொண்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து ராமானுஜரை கைத்தலமாக எழுந்தருள செய்து தாமிரபரணி நதியில் தீர்த்தவாரி நடைபெற்றது. பின்னர் கோவிலில் அமைந்துள்ள வசந்த மண்டபத்தில் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளியிருந்த ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபாலர் சுவாமி திருப்பாதத்தில் ராமானுஜரை எழுந்தருள பண்ணி அலங்கார தீபாரணை நடைபெற்றது. ஆச்சாரிய புருஷர்கள் திருவாய்மொழி, பத்தாம் பத்து, ராமானுஜ நூற்றந்தாதி, தேசிகர் பிரபந்தம் வேதம் பாட ராமானுஜருக்கு பரிவட்டம் மாலை தீர்த்தம் சடாரி மரியா நடைபெற்றது. அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது.
पुनः ततो विश्वं रक्षामते देवा यज्ञं तन्वान तथा लोकाकुम् अकल्पयन् वेदाहमेदं पुरुषं महान्तम् मरीचीनां पदमिच्छन्ति वेदसः यो देवेभ्यो आतपति यत्सैवं ब्राह्मणो अजन्मा नारायणाय विद्महे
வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ
இருக்கு இருக்கு
வாங்க வாங்க, இது ஆளு தான் ஒன்றும் இருக்காது.
இல்லை இல்லை, அது தெரியும்.
ஆ.
மொதல் இருக்குன்னு.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த திருவாவடுதுறையில் வெள்ளை வேம்பு மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி ஆற்றின் கிளை நதியான வீரசோழன் ஆற்றின் கரையில் ஒருபுறம் வெள்ளை நிற இலைகளுடன் கூடியதும் மறுபுறம் அடர் பச்சை நிறத்தில் உள்ள இலைகளுடன் அமைந்திருக்கும் வெள்ளை வேம்பு மரத்தடியில் அம்மன் எழுந்தருளி உள்ளார். இதனால் வெள்ளை வேம்பு மாரியம்மன் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு காவடி பால்குட திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மஞ்சள் ஆற்றங்கரையிலிருந்து வான வேடிக்கை, மேலத்தாள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம், அழகு காவடி, அலங்கார காவடி பால்குடங்களுடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். விரதமிருந்த பக்தர்கள் பதினாறு அடி நீள அளவுகளை குத்தியபடி பக்தி பரவசத்துடன் பங்கேற்றனர். இதில் லோஹித் என்ற இரண்டு வயது சிறுவன் சிறிய அளவிலான அலங்கார காவடி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் எடுத்தது பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று மேலும் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். சிங்கப்பூர் வாழ் தொழிலதிபர் சேதுராஜன் சார்பில் மூன்றாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த தர்மபுரத்தில் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த தர்மபுர ஆதீன மடம் அமைந்துள்ளது. மடத்தில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவில் பட்டின பிரவேசம் எனப்படும் ஆதீன கர்த்தரை பல்லக்கில் சுமந்து வீதியுலா வரும் முக்கிய நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு இதற்கான கொடியேற்று விழா தர்மபுரம் ஞானபுரீஸ்வரர் ஆலயத்தில் மே இருபதாம் தேதி காலை நடைபெறுகின்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஆறாம் தேதி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண நிகழ்ச்சி, பஞ்சமூர்த்திகள் திருத்தேர் உற்சவம், காவிரியில் தீர்த்தவாரி ஆகியவை பத்து நாள் உற்சவத்தில் நடைபெறுகின்றது. மேலும் ஆதீன மடத்தில் தர்மபுர ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் குரு பூஜை பெருவிழா பத்து நாட்கள் உற்சவமாக நடைபெறுகின்றது. இதனை முன்னிட்டு திருநெறிய தெய்வத்தமிழ் மாநாடு நடைபெறவுள்ளது. பல்வேறு தமிழ் சைவம் சார்ந்த கருத்தரங்குகள் நடைபெறுகின்றன. விழா நிறைவாக முப்பதாம் தேதி ஆதீன மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பல்லக்கில் வீதியுலா வரும் பட்டின பிரவேசம் காட்சியும் நடைபெறுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பட்டின பிரவேச நிகழ்ச்சியின் பொழுது மனிதனை மனிதன் சுமப்பதாய் என திராவிட இயக்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தமிழக அரசு தடை செய்து தொடர்ந்து பக்தர்கள் எதிர்ப்பை அடுத்து மீண்டும் அனுமதி வழங்கியது குறிப்பிடத்தக்கதாகும். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பொன்பத்தி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் சித்திரை மாத ஸ்ரீ மகாபாரத பிரசங்கம், அக்னி வசந்த விழா மற்றும் கிராம தேவதை திருத்தேர் உற்சவ விழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை முன்னிட்டு அன்று காலை ஆறு மணிக்கு மூலவர் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு ஆராதனைகள் செய்து மகா தீப ஆராதனை நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து துவாஜரோகணம் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொடியேற்றம் விழா நடைபெற்றது. தொடர்ந்து பகல் இரவு ஆகிய இரண்டு வேளைகளிலும் மகாபாரத பிரசங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மே மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை செம்பாத்தம்மன், பச்சையம்மன், முனீஸ்வரன், கங்கை அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து வான வேடிக்கையுடன் சுவாமி வீதியுலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மே எட்டாம் தேதி புதன்கிழமை ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை தவசு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை முன்னிட்டு இன்று அதிகாலையில் உற்சவர் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தபசு மரத்திற்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நடத்தப்பட்டன. தொடர்ந்து அர்ஜுனன் வேடமிட்ட நாடக கலைஞர் தபசு மரம் ஏறினர். அப்பொழுது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தபசு மரத்தில் யானை கட்டி தங்களது குழந்தைகளை அதில் போட்டு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர்.
மேலும் திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் குழந்தை வரம் வேண்டி காலை முதல் விரதமிருந்து தபசு மரத்தை வலம் வந்தனர். சிவபெருமானிடம் அருள் பெற்ற அர்ஜுனன் பூ, எலுமிச்சப்பழம் ஆகியவற்றை தபசு மரத்தின் மேலிருந்து வழங்க பெண்கள் மடியேந்தி கனிகளை பெற்று அருள் பெற்றனர். தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சியில் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த கீழ் மாம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அம்மச்சார் அம்மன் ஆலய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு சித்திரை மாத திருவிழாவின் ஏழாம் நாள் விழாவாக திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வை முன்னிட்டு அதிகாலையில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் பக்தர்கள் அம்மனை திருத்தேரில் அமர வைத்து கீழ் மாம்பட்டு கிராம முக்கிய வீதிகளின் வழியாக வீதியுலா நடைபெற்றது. இந்நிகழ்வில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டை ராஜராஜேஸ்வரி மடாலயத்தில் வருட வருடம் சங்கர ஜெயந்தி விழா மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த வருடம் சங்கர ஜெயந்தி விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்வான இன்று பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சங்கராச்சாரியார் திருவுருவப் படத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து நாமவாளிகள் கூறி பஜனைகளுடன் தூப தீபத்துடன் நெய்வேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
भवितापददर्शनलालसदा अतिदीनमिमं परिपालय मां भव।
மிருகசீரிச நட்சத்திர பரிகார தலமான நித்திய கருட சேவை ஆலயமாக வழங்கும் வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் மாவட்டம் என்கண் அருள்மிகு ஆதி நாராயண பெருமாள் ஆலயத்தில் நேற்று சித்திரை மிருகசீரிச நட்சத்திரத்தை ஒட்டி திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதையொட்டி மூலவர் ஆதி நாராயண பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள், உற்சவர் வரதராஜ பெருமாள் ஆகிய சுவாமிகளுக்கு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருமண சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டன. பின்னர் கும்ப பூஜை, பூர்வாங்க பூஜை, மாலை மாற்றுதல், திருஷ்டி கழித்தல் போன்றவை நடைபெற்றன. பின்னர் பெருமாளுக்கு பூநூல் அணிவித்து புது வஸ்திரம் சாத்தப்பட்டது. பின்னர் மாங்கல்ய பூஜை நடைபெற்ற பின்னர் மாங்கல்யத்தை பட்டாச்சாரியர்கள் பெருமாளின் கையில் வைத்து ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுக்கு அணிவித்து திருக்கல்யாணத்தை நடத்தினர். தொடர்ந்து சுவாமிக்கு தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். போடி சர்ச் தெருவில் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இணைந்து கும்பிடும் கருப்பசாமி கோவிலில் ஜாதி மத பேதமின்றி சாட்டையடி திருவிழா நடைபெற்றது. பக்தர்கள் நேர்த்தி கடனாக சாட்டை அடித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். போடி பதினெட்டாவது பகுதியான சர்ச் தெருவில் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் சிஎஸ்ஐ சர்ச்சும் கருப்பசாமி கோவிலும் எதிரெதிரே அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இப்பகுதியில் உள்ள கருப்பசாமி கோவிலில் சித்திரை பெருந்திருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் இப்பகுதியில் உள்ள கருப்பசாமி கோவிலில் சித்திரை பெருந்திருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையான இக்கோவிலில் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இருவரும் இணைந்து சித்திரை திருவிழா நடத்துவது வழக்கம். இரண்டு மதத்தவரும் இணைந்து திருவிழா நடத்தினர். திருவிழாவின் நிகழ்ச்சியாக போடி எல்லை காளியம்மன் கோவிலில் இருந்து காவடி, பால்குடம், தீச்சட்டி எடுத்து வரப்பட்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கோவிலில் செல்வது வாடிக்கையாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து சாட்டையடி திருவிழா நடைபெற்றது. பக்தர்கள் நேர்த்திக்கடனாக எல்லை காளியம்மன் கோவிலில் இருந்து சாட்டையால் உடலில் அடித்துக்கொண்டு தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இப்பகுதியில் இந்து கிறிஸ்தவர்களை மத நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் சகோதரத்துவை வலியுறுத்தும் விதமாக இத்திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்களின் உடலில் சாட்டையால் அடித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் கருப்பசுவாமிக்கு இரும்பு சங்கிலியால் கட்டி இழுத்து கொண்டு கோவிலுக்கு கொண்டு சென்றனர். விழாவில் சுமார் ஐந்து வயது சிறுவன் கருப்பசாமி வேடமணிந்து சிறப்பாக ஆடி வந்தார். அனைவரும் சிறுவனை கண்டு மகிழ்ந்தனர்.
கரூர் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு கரூர் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு இன்று மே பனிரெண்டாம் தேதி திருவிழா துவங்கி வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பத்தொன்பது நாட்கள் நடைபெறுகின்றது. இதனை ஒட்டி மூன்று கொப்புகள் கொண்ட வேப்ப மரம் பரம்பரை மூப்பன்களால் வெட்டி எடுக்கப்பட்டு பாலம்மாள்புரம் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. பாலம்மாள்புரத்தில் உள்ள விநாயகர் கோவில் அருகே கம்பத்திற்கு வேப்பிள்ளை சுற்றப்பட்டு பக்தர்கள் தண்ணீர், பால் ஊற்றி மஞ்சள் குங்குமமிட்டு வழிபட்டனர். கம்பம் செல்லும் வழியில் கம்பத்திற்கு முன்பாக இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் உற்சாக நடனமாடியவாறு சென்றனர். ஜவஹர் பஜார் கடைவீதி வழியாக கரூர் மாரியம்மன் கோவிலுக்கு கம்பம் கொண்டு செல்லப்பட்டது. பாலம்மாள்புரத்தில் இருந்து மாரியம்மன் கோவில் வரை ஏராளமான பக்தர்கள் கம்பத்தை பின்தொடர்ந்து சென்றனர். மேலும் வழிநெடுக்கிலும் பக்தர்கள் சாலையோரம் காத்திருந்து கம்பத்தை வழிபட்டனர். ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட கம்பம் கரூர் மாரியம்மன் கோவில் பரம்பரை அறங்காவலரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் கம்பத்திற்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து கம்பத்தை தரிசித்தனர். பக்தர்களுக்கு மோர், ஐஸ்கிரீம், கம்பங்கூழ், உணவு, தண்ணீர் பாக்கெட் ஆகியவற்றை பலரும் வழங்கினர். இதில் பாதுகாப்பு பணிக்காக இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து மாரியம்மன் கோவிலில் இருந்து கம்பம் மாலை அமராவதி ஆற்றுக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அமராவதி ஆற்றிலிருந்து கருப்பாயி கோவில் தெரு, ஜவஹர் கடைவீதி வழியாக மாரியம்மன் கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட்டு கரூர் மாரியம்மன் கோவிலில் கம்பம் நடப்பட்டு நாள்தோறும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.